என்ன சார் இப்போ தான் வரணும்னு தோணுச்சா? என்ன பிளாக் ஷர்ட்லாம் போட்டு வந்திருக்கீங்க? எனக்கு மேட்சாட்டா?
அப்படிலாம் இல்லை. சரி, உன் ஆசைக்கு வேணா அப்படின்னாலும் வச்சுக்கலாம். உடம்புக்கு எப்படி இருக்குமா? பரவாயில்லையே. இப்போ டாக்டர் வந்தாரா? எதுவும் சொன்னாரா என்ன? நீ டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம்ல?
ஆமாம், காலையிலே வந்துடுவாங்க. ஒரு 8, 8:30க்கெலாம் வந்துடுவாங்க. பார்த்தாங்க. அப்போ இன்னைக்கு சாயந்தரம் டிஸ்சார்ஜ் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க.
அதான் டைஃபாய்டு காய்ச்சலுக்கு மேக்ஸிமம் 3 டேஸ் தான் வச்சிருப்பாங்க. ரொம்ப நாளாக வச்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம சாப்பாடை கரெக்டாக இது பண்ணிக்கணும். எதையாவது சாப்பிடக்கூடாது. ஐஸ்கிரீமு, குளிர்ந்த ஐட்டங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. என்ன உடம்பு பார்த்துக்கோ துளசி. ஏன் இந்த நேரம் உனக்கு காய்ச்சல் வரணும் இப்படி? மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்து நேற்றெல்லாம்.
ஓஹோ, அப்போ நேற்று தான் கஷ்டமாக இருந்துச்சா? இன்னைக்கு எதுவும் கஷ்டமாக இல்லையா?
உன்னை பேசினாலே இப்படிதான் எடக்கு முடக்கா பேசுவேன். அப்புறம் அத்தையெல்லாம் எங்கே இருக்காங்களே?
அம்மா ஏதோ ஜூஸ் ஏதோ வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போச்சு. உட்காருங்க. ஏன் நின்றுட்டே தான் பேசுவீங்களோ?
அப்படிலாம் இல்லை, பைக்கில் என்னன்னு தெரியல, திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு. புது பைக்கு தான், ராத்திரி வெளியே தான் விட்டுருந்தேன். நாய் கடிச்சு வச்சோ என்னமோ ஒன்றும் தெரியல. அதான் பூமாரியை கொண்டு காலேஜ் விடலாமேன்னு பைக் எடுக்கேன். பைக்கு இது ஸ்டார்ட் ஆகலை. அதான் ஒர்க் ஷாப்பில் கொண்டு விட்டுட்டு வாரேன். பூமாரியை பஸ்ஸில் பைய போயிருமா, சாயந்தரம் வேணா கூப்பிட வரேன்னு சொன்னேன். போயிருப்பான்னு நினைக்கேன்.
சரி, வீட்டு வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்குதா? முடிய போகுதுன்னு சொன்னீங்கல்ல, எப்போ பால் காய்ச்சி வச்சுருக்கீங்க? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமே வைங்க, அப்போ தான் என் கையால் பால் காய்ச்ச முடியும். சரிங்களா? எதுவும் சொன்னீங்க அப்புறம் இருக்குது.
இவ வேற எப்போ பார்த்தாலும் இதையே கேட்டுட்டு இருக்கல. பூமாரி வச்சு பால் காய்க்க போகிறோன்னு சொன்னால் என்ன ஆட்டம் ஆட போகிறோன்னு தெரியல.
என்னங்க வீட்டை பற்றி கேட்டால் எப்பவும் தனியாக நீங்களா பேசிக்கிறீங்க? என்ன சொன்னால் தானே தெரியும். என்ன சொல்லுங்க. ஏன் வீடு கட்டுறதுக்கு பணங்கன்னா கம்மியாக இருக்குதா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். சும்மா இந்த இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது அப்படின்னு யோசிச்சேன். கல்யாணத்துக்கு நாள் போனதே தெரியல பத்தியா. நிச்சயமும் முடிஞ்சிருச்சு. இன்னும் கல்யாணமும் கூடிய சீக்கிரம் வந்தாச்சு. பாமா பத்திரிக்கை அடிக்க கொடுத்தேன். இன்னைக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டுன்னு காலையிலே ஃபோன் போட்டான். இன்னும் பொராட்டு தான் போய் வாங்கணும். இன்னும் பத்திரிக்கையை கொண்டு குலதெய்வம் கோயிலில் கொண்டு வைக்கணும்.
பத்திரிக்கை என்ன மாடல் அடிக்க கொடுத்துருக்கீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லை, கேட்கவும் இல்லை. என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள். நான் மாடலாக சூஸ் பண்ணியிருப்பேன்ல.
துளசி, பத்திரிக்கை ரொம்ப செலவுலாம் பண்ணலாமா? எம்புட்டு சிம்பிளாக நடக்குமோ, லெட்டர் அடிக்கணுமோ அம்புட்டு சிம்பிளாக அடிச்சிருக்கு போதும். ஏன்னா நம்ம தான் பத்திரிக்கைன்னு பத்திரமா வச்சிருப்போம். ஐஸுக்கும் பார்க்க அப்படியே வச்சிருப்பாங்க. பாப்பாக தூக்கி தூர போடுவாங்க. இந்நேரம் கல்யாணம் நாளைக்கு போகணும் அப்படிதான் அவங்களுக்கு. இதுக்கு எதுக்கு 50க்கும் 100க்கும் கார்டு அடிப்பானே? குறைஞ்ச செலவில் என்ன லெட்டர் உண்டோ அதை அடிங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? வயசானவங்க எனக்கா கல்யாணம் ஒருக்க தானே, அதை எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணணுங்க. இன்விடேஷன் நம்ம கிராண்டாக பண்ணணும். வைங்களேன், நாளைக்கே நமக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு வைங்களேன், அது பார்த்துட்டு பரவாயில்லையே அப்போவுமே நீங்கள் இப்படிலாம் கிராண்டாக பண்ணியிருக்கீங்களான்னு அப்படி கேட்கும்ல. அதுக்காகவாவது கொஞ்சம் கிராண்டாக லெட்டர் நீங்கள் இது பண்ண வேண்டாமா? எங்கள் வீட்டிலலாம் நான் கிராண்டாக தான்ப்பா சொல்லியிருக்கேன்.
அப்படிலாம் இல்லை துளசி, துட்டெல்லாம் போட்டு வீண் செலவு பண்ணக்கூடாது. லெட்ரு நமக்கு கொடுக்கணும் அப்படிதான் பார்க்கவங்களுக்கு புரியணும். அதுக்கு தகுந்த சிம்பிளாக அடிச்சாச்சு. நீங்கள் என்ன 100 ரூபா லெட்டர் அடி கொடுத்துருக்கீங்க?
100 ரூபா லெட்டர்லாம் இல்லை, இது கொஞ்சம் கம்மியாக தான், ஆனால் நல்லாயிருக்கும் கிராண்டாக. சரி, உங்கள் சர்ப்ரைஸ் நான் அப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
வாங்க மாப்பிள்ள வாங்க. அம்மா வரலையா?
இல்லத்த, அம்மா வரல, நான் தான் வந்தேன். அம்மா வீட்டில் வேலை இருக்குல்ல, அது சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, மத்தியானத்துக்கு கொண்டு வருவாங்க.
டாக்டர் வந்தார் தம்பி. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டிகிட்டு போயிடலான்னு சொன்னார். மத்தியானத்துக்கு அப்புறம் டைஃபாய்டு காய்ச்சல் தான், மாத்திரை மருந்து ஒரு மாதத்துக்கு எடுத்துக்க சொல்லுவார்.
ஆமாங்க அத்தை, 3 நாள் தான். டைஃபாய்டு தானே, 3 நாளில் விட்டுருவாங்க. என்ன நம்ம மாத்திரை மருந்து சாப்பாடெல்லாம் டயத்துக்கு எடுத்துக்கணும். அப்புறம் இந்த ஐஸ்கிரீமு, இளநீ அந்த மாதிரிலாம் குளிர்ந்த ஆகாரங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி கொஞ்ச நாள் போனேன்னா டைஃபாய்டு காய்ச்சலோட அந்த கிருமி கொஞ்ச நாள் நம்ம உடம்புல தான் இருக்குமா. என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அது நம்ம உள்ளே தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படியா தம்பி? சரி சரி, கேட்டுக்குடி பாரு மாப்பிள்ளை எல்லாம் எவ்வளோ விவரமாக பேசுறாரு. இதெல்லாம் குடிக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் அது இதுன்னு. உங்கள் அப்பாட்டெல்லாம் வாங்கி கேட்காத, ரோட்டில் கொண்டு போனாலும் வாங்காத. சரிங்க மாப்பிள்ளை, பேசிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன். இந்த மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி தந்திருக்காக, போய் வாங்கிட்டு வரேன்.
என்ன சொல்லுங்க, ட்ரெஸ் உங்களுக்கு அழகாக இருக்குது.
ட்ரெஸ் மட்டும் தான் அழகா இருக்கா? அப்ப நான் அழகா இல்லையா துளசி?
உங்களுக்கு என்ன, நீங்கள் அழகு தானே, அதான் பார்த்த அடுத்த செகண்ட்லேயே விழுந்துட்டேன்.
துளசி, எனக்கு ஒரு ஆசை. எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து ஆசை இருக்கும்ல, நம்ம ஒய்ஃப் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நம்மளை இப்படி கூப்பிடணும், அப்படி கூப்பிடணும்னு. அதே மாதிரி எனக்கு என்ன மாமான்னு கூப்பிடுறியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமான்னு கூப்பிட்டா. இல்லை அத்தான், மாமா இல்லை அத்தான், ரெண்டுல எப்படியாவது கூப்பிடுவியா? சும்மா நீங்கள் வாங்க அதெல்லாம் வேண்டாம். அத்தான் இல்லை மாமா அப்படி தான் கூப்பிடணும். கூப்பிடுறியா துளசி?
அடடே, உங்களுக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா என்ன? எப்பா எம்பிட்டு நல்ல இன்னைக்கு தான் இப்படிலாம் பேசியிருக்கீங்க. அதுக்கு என்ன, கூப்பிட்டுட்டே போச்சு. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ஆசை தான். நமக்கு வீட்டுக்காரர அத்தான், மாமா, செல்லக்குட்டி, பூஜ்ஜுக்குட்டி அப்படின்னு கூப்பிடணும். அத்தான்னு கூப்பிட்டுமா? அத்தான்.
நீ அத்தான் கூப்பிடுறத கேட்டால் எனக்கு பொன்னி ஞாபகம் தான் வருது. பொன்னி தான் எப்போ பாரு அத்தான் அத்தான்னு கூப்பிடுவா. நீ அத்தான் கூப்பிடும்போது அவ ஞாபகம் தான் வருது. அதனால அத்தான் வேண்டாம், மாமானே கூப்பிடு.
ஏன் அத்தான்னு பொண்ணி மட்டும் தான் கூப்பிடணுமா என்ன? நாங்களாம் கூப்பிட்டா உங்கள் மைண்டில் நிற்காது. அதையும் பார்ப்போம். நான் அத்தான் தான் கூப்பிடுவேன். பொண்ணுக்கு தான் அத்தாங்கிற எழுத்து எழுதி வச்சிருக்கோ.
ஐயையோ, அவ தான் வாயாடினா இவ அவ அதை விட வாயாடி இல்லை, தெரியாம இல்லை வாய விட்டுட்டோம். அதுக்கு என்ன துளசி, கூப்பிடு, அத்தானே கூப்பிடு சரியா? நீ என்ன அத்தான்னு கூப்பிடு, நான் உன்னைய சில்லுன்னு கூப்பிடுதேன். என்ன துளசி நினைச்சா எப்பவுமே சில்லுன்னு இருக்கணும், அதுக்குதான்.
ஹாய், இது கூட நல்லா இருக்கு. என்ன சில்லுன்னே நீங்கள் கூப்பிடுங்க. ஜில்லு சரிங்களா? சில்லு இல்லை, ஜில்லுன்னு கூப்பிடுங்க. நான் அத்தான்னு கூப்பிடுவேன். இன்னைக்கு என்ன சார் ரொம்ப ரொமான்ஸ் மூடில் இருக்க போல இருக்கு, அதுவும் ஹாஸ்பிட்டலில்.
லூசு, அப்படியெல்லாம் இல்லை. வேலையை முடிச்சுட்டு வந்து எப்படா படுப்போன்னு இருக்கும், அதான் வந்துட்டு பேச முடியாது. இன்னைக்கு தான் நேரம் கிடச்சி பேசுறதுக்கு.
உங்களை என்னமோ நினச்சேன், பரவாயில்ல, நல்லா தான் பேசுகிறீங்க.
கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வா, இதை விட நல்லா பேசுவேன்.
ச்சே, இன்னைக்கு பார்த்தா அண்ணனுக்கு பைக் ரிப்பேர் ஆகணும். ஐயோ, எந்திரிச்சதே லேட்டு. எப்போ போகுதுக்கு காலேஜுக்குள்ளே போகிறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வருது, பயமாக இருக்குது. ஐயோ, பஸ் வேற காணலையே. கார்த்தி நம்பர் இருந்தாவது போனை போட்டு கொஞ்சம் என்ன கொஞ்சம் காலேஜில் விடுங்கன்னு சொல்லலாம். அதுக்கு அவர் இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் இருப்பார், கூப்பிட்டா வரவும் மாட்டாரே.
அட பூமாரியில நிற்கியா? இவ தனியாக வர நிற்கிறா. இதுதான் நல்ல சான்ஸு. எப்படியாவது காலேஜில் கொண்டு ட்ராப் பண்ணுற நேரத்தில் நம்ம மனசுல சொல்லிட வேண்டியதுதான். பூமாரி பூமாரி பூமாரி, என்ன காலேஜுக்குன்னு கிளம்பல? நேரம் ஆயிட்ட, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, அண்ணன் தான் டெய்லி கொண்டு விடும். இன்னைக்கு பைக்கு பஞ்சராக போச்சு, அதான் பையன் பஸ்ஸில் போயிருன்னு சொல்லி இப்போ தான் பஸ் ஸ்டாண்டில் வந்து விட்டுட்டு போனார். ஆஸ்பத்திரி தான் அண்ணியை பார்க்க போயிருக்காரு.
அதுக்கு என்ன, வாங்க. நானும் உங்கள் காலேஜ் வழியே தான் எனக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு, அங்கே தான் போகிறேன். வாங்க, பைக்கில் ட்ராப் பண்ணியிருக்கேன்.
ஐயோ வேண்டாங்க, 9:10க்கு ஒரு பஸ் உண்டு. மணி 9 ஆயிடுச்சுல, இப்போ 10 நிமிஷத்தில் வந்துடும். அதில் போகிறேங்க. நீங்கள் போங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதெல்லாம் சிரமம்னு யார் சொன்னாங்க உங்கள்கிட்ட? வாங்க நீங்கள், இன்னும் 10 நிமிஷம் இருக்குல்ல பஸ்ஸில், இனி அங்கே கொண்டு விடுறதுக்கு எப்படி 20 நிமிஷம் ஆயிரும். 9:30 தாண்டிடும் நீங்கள் காலேஜுக்கு போகிறதுக்கு. வாங்க, நான் 10 பத்து நிமிஷத்தில் கொண்டு உங்களை ட்ராப் பண்ணியிருக்கேன்.
ஐயோ வேணாங்க, இருக்கட்டு, நான் பஸ்லேயே போயிடுவேன், நீங்கள் போங்க.
என்ன வீட்டில் எதுவும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. யாராவது சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன், வாங்க.
ஐயோ இல்லை வேண்டாங்க, அதோ அந்த பஸ் வருது, நான் போயிடுவேன், நீங்கள் போங்க. அன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகிறீங்களோ?
இல்லை இல்லை, நான் உங்கள் காலேஜுக்கிட்ட தான் ஒருத்தவங்களை பார்க்க போகிறேன். அதான் உங்களை கொண்டு ட்ராப் பண்ணிடலான்னு பார்க்குறேன். நீங்கள் வர மாட்டேங்கிங்க. சரிங்க, பார்க்கலாம் அப்போ. சார், இந்த பஸ்ஸு இப்போமா வரணும்? இன்னும் கொஞ்ச நேரம் கூட கழிச்சு வந்திருக்கலாம்ல. என் மனசில் எப்படியாவது சொல்லிடலான்னு பார்த்தா நடக்க மாட்டுக்க. ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிட்டுருக்கு. பைக்லேயாவது வருவான்னு பார்த்தா பைக்லேயும் வர மாட்டுக்கா. சரி, இன்னைக்கு இல்லாட்டா என்ன, நாளைக்கு இதே நேரம் வந்து நின்று பார்ப்போம். இங்கே நின்னா கண்டிப்பாக சொல்லிட வேண்டியதுதான்.
ஏங்க?
ஆ சொல்லுங்க, பாருங்களா பைக்கில்?
இல்லைங்க, நான் போயிட்டு வரேன். அந்த பஸ் வந்துருச்சு.
இதை சொல்லவா கூப்பிட்டு தொலைச்ச? டேய், காலேஜுன்னா அப்படி இப்படி நல்லா இருக்கும், எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, கலாய்ப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்கே நம்ம தானடா எல்லாத்தையும் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கு. என்ன மாப்பிள்ள சொல்ல சரிதானே? ஆமாடா மாப்பிள்ள, நானும் இப்போ தான் நினச்சேன் காலேஜ்லாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. படிக்கிறதை விட என்ஜாய் பண்ணதுக்காக வந்தேன். ஆனால் அந்த அளவுன்னு ஒருத்தர் இல்லையே. ஒருவேளை இப்போ தானே காலேஜ் ஆரம்பிச்சிருக்கு, போக போக சுவாரஸ்யமாக இருக்குமோ என்னமோ. என்ன படத்துல எல்லாம் பார்க்க எப்படி இருக்கு தெரியல மாப்பிள்ள. காலேஜ்னா அப்படி ஒரு கெத்து, அப்படி சூர்யாவை அப்படி கெத்தாக காணிக்கிறது என்ன, ஒரு அடி என்ன, ஒரு லவ் என்ன, அப்படி இருக்கு. இது என்ன சப்புன்னு இருக்குடா காலேஜ். போக போக சுவாரஸ்யமாக ஆகலாம்டா. சரி போவோம், கிளாஸுக்கு போவோம் வா.
அப்பாடா, பயந்துட்டே வந்தோம். பரவாயில்ல, இன்னும் ரெண்டாவது பில்லு அடிக்கலை. அதுக்கடையில கிளாஸுக்குள்ளே ஓடிடுவோம்.
டேய் மாப்பிள்ள, அந்த ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை நம்ம கிளாஸ் தானே?
ஆமால, இந்த பிள்ளை நம்ம கிளாஸ் தான். இந்த பிள்ளைய வச்சு காமெடி இருக்கு பார்த்துக்கோ. என்ன காமெடி? எவ்வளோ வச்சு ஆள் நல்லா தான் இருக்கா. இந்த பிள்ளை கிராமத்துலேருந்து வருது. இங்கிலீஷ்னா என்னன்னு கூட இந்த பிள்ளைக்கு தெரியாது. இந்த பிள்ளை நீ கொஞ்சம் தொடர்ந்து இங்கிலீஷில் பேசிடான், அது பயந்து அழுது ஓடிரும் பார்த்துக்கோ. அடுத்து நம்ம பக்கம் தலை வச்சே படுக்காது. நம்ம கிளாஸில் அந்த அர்ஜுன் இருக்காம்ல, அந்த பையன் தான் சொன்னான். அப்படியா? ஆ, இது நல்லா இருக்கே. அப்புறம் நமக்கு நீ டைம் பாஸ் இல்லைன்னா அவளை கூப்பிட்டு இங்கிலீஷ்லேயே பேசி கிண்டல் பண்ணி நேரத்தை போக்கிக்கலாம். என்ன கூப்பிட்டு அவளை. Poomari, Poomari, come here. Hi flower rain. ம், சொல்லுடா மாப்ள. Some questions answer clarify please.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
Some questions answer please. Tell me Florine.
என்ன கிண்டல் பண்ணது ஏன்னு எனக்கு புரியுது. எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் மட்டும் வராது. நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம் தான். எதனாலும் தமிழில் கேளுங்க சொல்லுதேன்.
பத்தியா சொன்னோம்ல மாப்ள. சரிடா மாப்ள, விட்டுடா, பாவமாக இருக்கு, போகட்டு. Okay, you go to class room Florine. Poomari.
Hi, நீங்க எப்படிங்க காலேஜில்? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குங்க. நீங்க எதுக்கு காலேஜ் வந்தீங்க?
ஏன் உங்கள் காலேஜுக்குலாம் வரக்கூடாதா என்ன?
அப்படி இல்லைங்க, இந்நேரம் ஆஸ்பத்திரியில் டியூட்டி பார்த்துட்டு இருப்பீங்களே, அதான் பார்த்தேன்.
ஏ மாப்பிள, இந்த பிள்ளை நம்ம என்னமோ நினச்சோம், நல்ல பெரிய பெரிய ஆள் பழக்கம்லாம் இருக்கு போல இருக்க. வாயை வச்சுட்டு பேசாமல் இருடா, என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்போம். இல்லை பூமாரி, ஹாஸ்பிட்டல் வேலை ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் ஒரு வாரத்தில் ஓப்பனிங் இருக்குது. அதான் இன்விடேஷன். இந்த காலேஜ் பிரின்சிபல் எனக்கு ரொம்ப க்ளோஸ், அதான் அவரை இன்வைட் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன். நீ இன்விடேஷன் பார்க்கல?
இல்லை, எங்கே காமிச்சீங்க? உங்களை தான் பார்க்கவே முடியலையே. வெளிநாட்டுக்கு போனாலும் போனீங்க, அப்புறம் உங்களை பார்க்கவே முடியல, பேசக்கூட முடியல.
ஆமாம், நம்ம மீட் பண்ணி நாளாச்சு. சரி, இன்னைக்கு ஈவினிங் நம்ம எப்போ மீட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டு இன்விடேஷனோடி வர்றேன். ஓகே?
ஆ சரிங்க, சாயங்காலம் வந்துடுங்க. பேசி எம்பிட்டு நாள் ஆச்சு.
இல்லை மாப்பிள்ள, இங்கே என்னதான் நடக்கு? ஒன்றும் புரிய மாட்டேக்கு. இல்லை, எனக்கும் அதே குழப்பத்தில் இருக்கேன். பொறு, முழுசாக கேட்போம்.
சரிங்க, அப்போ சாயந்தரம் பார்ப்போம். அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அத்தையெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. வரியா, கூட்டிகிட்டு போகிறேன் வீட்டுக்கு. அத்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் உன்னை.
ஐயோ, அதெல்லாம் வேணாம். சரிங்க, பெல் அடிச்சிடும், நான் கிளம்புறேன்.